18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, இன்னும் 24 மணி நேரத்துல இந்த விஷயம் நிச்சயமா உன் வாழ்க்கையில நடக்க தான் போகுது. இது நாள் வரைக்கும் உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச வெற்றி, தோல்வி, கஷ்டம், நஷ்டம், இன்பம், துன்பம் எல்லாத்தையும் மறந்துடு. இந்த நொடியிலிருந்தே உன்னை காப்பாத்துறதுக்கு உன் அப்பா கருப்பசாமி நான் வந்துட்டேன். வலிகளை தாங்கி தாங்கி கஷ்டத்தையும் வேதனைகளையும் அனுபவங்களாக பெற்று பெற்று இப்ப வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு வைராகியமா இருக்கக்கூடிய உன்னை அவ்வளவு சுலபமாக தோற்று போக நான் விட்டுவிட மாட்டேன் என் தங்கமே. அனுபவசாலியாகி விட்ட நீ இப்போது பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் எப்படி சந்திக்கலாம், எப்படி சமாளிக்கலான்ற தெளிவும் புரிதலையும் பெறப்போற. உனக்கு கிடைச்ச வாய்ப்பு சின்னதா இருந்தாலும் அதை சரியாக பயன்படுத்திக்கோ. ஏன்னா இங்கு வாய்ப்புகள் யாருக்காகவும் காத்திருக்கிறது கிடையாது. உனக்கு தேவைப்பட்டா நீ ஜெயிக்கணும்னு நினைச்சீனா நீதான் முயற்சி செய்ய வேண்டும் என் தங்கமே. நீ எப்போதும் உன்னை பலவீனமாக நினைக்கக்கூடிய ஆளாக இருந்துடாதே. எப்போதும் அடுத்தவங்க ஒருத்தர் உனக்கு உன் கூட துணையா வரணும், அடுத்தவங்க தயவு இருந்தாதான் உன் வாழ்க்கையில ஜெயிக்க முடியுன்ற எண்ணத்தை உனக்குள்ள வச்சுக்காத. உன்னை எதிர்த்து எதிர்நோக்கி வரும் எத்தனை எதிர்ப்புகள் இருந்தாலும் எதை கண்டும் பயந்து பின்வாங்க வேண்டாம் என் தங்கமே. நீ வாழ்க்கையில நிச்சயமா ஜெயிக்க தான் போற. உன் வாழ்க்கையில உனக்கு வரக்கூடிய சவால்கள் அனைத்தையும் தாண்டி சோதனைகளும் வேதனைகளையும் அனைத்தையும் கடந்து நிச்சயமாக நீ வெற்றி பெற்றே தீருவாய். உன் வாழ்க்கையில வந்த அவமானங்களை நினைச்சு நீ வருத்தப்படாத. ஏன்னா அவமானத்தின் வழிகள் தான் அழகிய வாழ்க்கைக்கான வழிகள்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை ஏத்துக்கோ. வாழ்க்கையில எப்போதுமே வலியையும் வேதனையும் அனுபவிச்ச நீ இனிமே சந்தோஷமா சிறப்பா உன் வாழ்க்கையை வாழதான் போற. நீ பிறக்கிறது மனித பிறவியில் பிறப்பெடுத்தது ஒரு முறைதானே. அப்படி இருக்கும்போது எதுக்காக யாருக்கும் பயப்படுற? நீ தாழ்ந்தவன் என உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே தங்கமே. மற்றவங்க யார் உன்னை நோக்கி என்ன வார்த்தை சொன்னாலும் அதை பெருசா எடுத்துக்காம அடுத்து என்ன செய்யணுன்றதை பார்த்துட்டு போய்கிட்டே இரு. உன் வாழ்க்கையை மற்றவர்களைப் போல இல்லாமல் உன்னை போல வாழ்ந்து காட்டு. ஏன்னா அவன் வாழ்க்கையை வாழ்றதுக்கு அவன் இருக்கான். நீ நினைச்சது போல உன் வாழ்க்கையை மிக சிறப்பானதாக வாழ்ந்து காட்டி நான் ஜெயிச்சிட்டேன்னு இந்த உலகத்துக்கு நீ உரக்க சொல்லித்தான் ஆக வேண்டும். அதுதான் உன் வாழ்க்கையில உண்மையான வெற்றி. அடுத்தவங்களை பார்த்து வாழணும்னு ஆசைப்படாம என் வாழ்க்கை இப்படி இருக்கணும் நீயாகவே ஆசைப்பட்டு அதை போலவே உன் வாழ்க்கையை நீ அமைச்சுக்கணும் தான் இந்த கருப்பசாமி நான் ஆசைப்படுறேன். நீ நினைப்பதெல்லாம் நடக்கவில்லையே என வருத்தப்படுவதற்கு பதிலாக நடப்பது எல்லாமே நன்மைக்கே தான் நடக்குதுன்னு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆளாக இரு. தேவையில்லாம எந்த விஷயத்திற்காகவும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என் தங்கமே. நீ இந்த கருப்பசாமியை போல வலிமையா இருக்கணும், தைரியமா இருக்கணும், துணிவா இருக்கணும்னு நினைச்சினா எப்போதும் வாழ்க்கையில தனியாகவே போராட கத்துக்கோ. எதுக்காகவும் எப்போதும் யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்காத. ஏன்னா உன் வாழ்க்கையில யாரும் உன் கூட கடைசி வரைக்கும் வரப்போறது இல்லைங்கிறது தான் 100க்கு 100% உண்மை. உன் வாழ்க்கையில தடைகளோ தடங்கல்களோ பிரச்சனைகளோ எது வந்தாலும் அதை சந்திப்பதற்கு நீ தயங்க வேண்டாம். தடைகளை தட்டி கழிக்கவும் வேண்டாம் தங்கமே.
தடையோ தடங்களோ எது வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொண்டால் மட்டும்தான் அதை தாண்டி போறதுக்கான வேகமும் தீவிரமும் உனக்குள்ள உண்டாகும். உன் பலம் என்னன்னு அப்போதுதானே உனக்கு தெரிய வரும். மற்றவங்களை பத்தி மட்டுமே நினைச்சு உன் வாழ்நாளை வீணாக்குவதை விட உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு எது சிறந்ததோ அதை யோசிச்சு அதன்படி உன் செயல்களை அமைச்சுக்கோ. உன் சிந்தனைகளையும் எண்ணங்களையும் நீ சரியாக செலவிட்டால் அதுதான் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தும். அதை விட்டுட்டு மற்றவன் என்ன நினைப்பான்னு அடுத்தவரை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருந்தினா உன் வாழ்க்கையை நீ வாழ முடியாது. அடுத்தவன் தான் உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பான். என் தங்கமே, எப்போதும் யாரையும் எதற்காகவும் எதிர்பார்க்காதே. நான் சொன்னது இப்போ உனக்கு புரியுதா? நீ மற்றவர்களால் தூக்கி எறியப்படும் ஒவ்வொரு முறையும் காகிதம் போல கீழே விழுந்துடக்கூடாது. விதை போல எழுந்து மரமாக முளைத்து விருட்சமாக மற்றவர்கள் கண் முன்னால் வளர்ந்து நிற்கணும். அப்போதுதானே நீ ஜெயிச்சிட்டன்றதை இந்த உலகுக்கு உணர்த்த முடியும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் உன் முயற்சிகளை மட்டும் நீ ஒருபோதும் கைவிட்டுடாத. ஏன்னா நீ கஷ்டப்பட்டாலும் கவலைப்பட்டாலும் இந்த உலகம் உன்னை திரும்பி கூட பார்க்காது. உன்னை யாரும் ஒரு பொருட்டாகவும் நினைக்க மாட்டாங்க. ஆனா வாழ்க்கையில ஜெயிச்சிட்டினா அந்த முடிவுகளை மட்டும் நல்லா கவனிச்சு பார்த்து உன்னை தேடி வருவாங்க. சிந்தித்து செயல்படு. வெற்றியை மட்டும் ஒருபோதும் தவற விட்டுடாதே என் தங்கமே. நீ எதையாவது பேசும்போது பயந்துகிட்டே பேசக்கூடாது. அதே நேரத்துல மனசுல பயம் இருக்கும்போது எதை பத்தியும் பேசவே வேண்டாம். நீ பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் பொட்டில் அறைந்தது போல சரியானதாகவும் நியாயமானதாகவும் தீர்ப்பானதாகவும் தீர்வானதாகவும் இருக்கணும். இந்த ஒன்றை மட்டும் எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கோ. உன்னை தவிர வேறு யாராலும் உன்னை அழிக்கவும் முடியாது. உன்னை தவிர வேறு யாராலையும் உன்னை காப்பாற்றவும் முடியாது. நான் எப்போதும் உனக்கு துணையாகவே இருப்பேன்.